செய்திகள் வாசிப்பது நிரஞ்சனி பாலகிருஷ்ணன். திராவிட மாடல் அரசின் 3ஆம் ஆண்டு சாதனை விளக்க தெருமுனை பிரச்சார கூட்டம். திருநெல்வேலி மாவட்டம் காரக்குறிச்சியில் திராவிட மாடல் அரசின் 3ஆம் ஆண்டு சாதனை விளக்க தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு ஒன்றிய கழக செயலாளர் முத்துப்பாண்டி என்ற பிரபு தலைமையிலும், ஒன்றிய அவைத்தலைவர் டேவிட் ஸ்டீபன், பொதுக்குழு உறுப்பினர் KTC Ganesan முன்னிலை வகித்தனர். காரக்குறிச்சி கிளை கழக செயலாளர் கண்ணையா மற்றும் காரக்குறிச்சி ஊராட்சி மன்ற தலைவர் பாலகிருஷ்ணன் வரவேற்புரை ஆற்றினார். இதைத் தொடர்ந்து மாநில பேச்சாளர் அம்பை ராமையா சிறப்புரை ஆற்றினார். இக்கூட்டத்திற்கு போரூர் செயலாளர் மனிஷா செல்வராஜ், கூனியூர் ஊராட்சி மன்ற தலைவர் முத்துகிருஷ்ணன், யூனியன் துணை சேர்மன் தனலட்சுமி, கவுன்சிலர் கனகமணி, மாவட்ட பிரதிநிதி பட்டன் காடுமணி முருகப்பெருமாள், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் வேல்முருகன், மணி அருள், வேல் முருகன், முருகேஷ், குமார், சண்முகம், ஆறுமுகம், மூக்காண்டி, பாலா, ஒன்றிய துணை செயலாளர் உச்சிமகாளி, முத்துசாமி, பாண்டி மற்றும் பலர் இதில் கலந்து கொண்டனர்.
முத்துகிருஷ்ணன் அவர்களே, பட்டங்காடு மணி அவர்களே, முருகபெருமாள் அவர்களே, சேர்மன் பேரூர் கழக செயலாளர் மனிஷா செல்வராஜ் அவர்களே, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் வேல்முருகன் அவர்களே, மாவட்ட பிரதிநிதி கிருஷ்ணன் அவர்களே, அருள் அவர்களே, கே முருகன் அவர்களே, முருகேஷ் அவர்களே, குமார் அவர்களே, சண்முகம் அவர்களே, ஆறுமுகம் அவர்களே, மூக்காண்டி அவர்களே, பாலா அவர்களே, உச்சிமாலி ஒன்றிய துணை செயலாளர் அவர்களே, முத்துசாமி அவர்களே, பாண்டி இளைஞரணி பாண்டி அவர்களே, தகவல் தொழில்நுட்ப அணி தங்ககுமார் அவர்களே, அண்ணாதுரை அவர்களே, கூனியூர் இசக்கிமுத்து பாண்டியன் அவர்களே, காரூச்சி கோபால் அவர்களே மற்றும் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள வருகின்றிருக்கும் அனைத்து கழக நிர்வாகிகளையும் அவர்களையும், மகளிர் அணி கனகமணி அவர்களையும் சேர்மாதி ஒன்றிய கழக சார்பில் வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கிறோம்.
முத்துப்பாண்டி என்ற பிரபு அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற ஒன்றிய அவைத்தலைவர் டேவிட் ஸ்டீபன் அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் திரு கணேசன் அவர்களே, இந்த கிளைக்கழகத்தினுடைய செயலாளர் கண்ணையா அவர்களே, இந்த ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் பாலகிருஷ்ணன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே சிறப்புரையாற்றுவதற்காக இங்கே வருகை தந்திருக்கின்ற அண்ணன் ராமையா அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதற்காக வருகை தந்திருக்கின்ற கூனியூர் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் முத்துகிருஷ்ணன் அவர்களே, மாவட்ட பிரதிநிதி பட்டங்காடு மணி அவர்களே, மாவட்ட பிரதிநிதி கிருஷ்ணன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சிக்காக வருகை தந்திருக்கின்ற ஊராட்சி ஒன்றியத்தினுடைய கவுன்சிலர் அருமை சகோதரி கனகமணி அவர்களே, இந்த ஒன்றிய கழகத்தினுடைய துணை செயலாளராக இங்கிருந்து பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற உச்சிமாலி அவர்களே, மற்றும் திரளாக வந்திருக்கின்ற பெரியவர்களே, இளைஞரணி மாவட்ட துணை அமைப்பாளர் வேல்முருகன் அவர்களே, அருமை தம்பி வழக்கறிஞர் முருகன் அவர்களே, எங்களோடு வருகின்ற எங்களுடைய ஒன்றிய பிரதிநிதி ராமச்சந்திரன் அவர்களே, கூனியூர் எசிக்குமுத்து பாண்டியன் அவர்களே, மற்றும் உங்கள் அத்தனை பேருக்கும் வணக்கம் கூறி, இன்றைக்கு சாதனை விளக்கம் 3 ஆண்டுகள் ஆகிவிட்டன. தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி அமைந்து 3 ஆண்டு ஆகிவிட்டன. அந்த 3 ஆண்டுகள் திராவிட மாடல் ஆட்சி. இன்றைக்கு திராவிட மாடல்னா நீங்க எல்லாரும் டிவியில கேட்டிருப்பீங்க. என்ன திராவிட மாடல், எதற்காக இந்த திராவிட மாடல் என்று அழைக்கிறார்கள், என்ன சாதனைகளை இந்த திராவிட மாடல் செய்துவிட்டது? இந்த விளிம்பு நிலை மக்களுக்காக, அதாவது விளிம்பு நிலைன்னா மிகவும் பின்தங்கிய இந்த மக்களுக்காக ஒரு ஆட்சி நடக்கிறது என்றால் அது இந்த திராவிட மாடல் ஆட்சி. இன்றைக்கு விளிம்பு நிலை மக்கள் இப்படிப்பட்ட ஒரு ஏழை எளிய மக்களுக்காக ஒரு ஆட்சி என்றால் அது இன்றைக்கு தலைவர் நமது தளபதியார் தலைமையில் நடக்கின்ற அந்த ஆட்சி தான் அது திராவிட மாடல் ஆட்சி. எல்லோரும் ஒன்றாக இருக்க வேண்டும். அதற்கு ஒரு முத்தாய்ப்பாக ஒன்றே ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன். இன்றைக்கு நீங்கள் எல்லாம் தலைவர் கலைஞர் ஆட்சி நேரத்திலே சமத்துவபுரம் என்று ஒன்றை கொண்டு வந்தார்கள். எல்லோரும் சேர்ந்து இருக்க வேண்டும், எல்லா மக்களும் சேர்ந்து சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற ஒன்றை கொண்டு வந்த ஆட்சி தான் சமத்துவபுரம். அந்த மாடலிலே நடக்கின்ற ஆட்சி தான் இன்றைக்கு திராவிட ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி. இன்றைக்கு இந்த ஆட்சியை உலகம் பூராகம் என்ன நடக்கிறது என்று பின்பற்றுகிறார்கள். மகாராஷ்டிராவில் இன்றைக்கு நம்ம தமிழ்நாட்டில் உள்ள திட்டங்களை தான் அவங்க அங்கே காப்பி அடிக்கிறாங்க. இந்த ஏழை குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம்னு ஒன்று ஒரு சிறப்பான திட்டத்தை அறிமுகப்படுத்திருக்காங்க. இது மகாராஷ்டிரானா மும்பை போன்ற நகரங்களில் காலையில் குழந்தைகளுக்கு பால் மட்டும்தான் கொடுக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் காலை உணவை கொடுத்து, மதிய உணவை கொடுத்து, மதிய உணவிலும் சத்துணவை கொடுத்து இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு எல்லாரும் விமர்சிக்கிறாங்க, பெண்களுக்கு இலவசமான பஸ் பயணம். நீங்க இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக மக்கள் எங்கும் சென்று வரக்கூடிய ஒரு நிலைமையை ஏற்படுத்தி அதே சந்தோஷத்தை நீடிப்பதற்காக மாதந்தோறும் 1000 ரூபாயை கொடுத்து ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த ஆட்சியினுடைய அந்த மக்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய அந்த பலன் தான் இன்றைக்கு 40க்கு 40 பாராளுமன்றத்திலே நாங்கள் 40க்கு 40 வென்றோம். உங்களுடைய துணையோடு இன்றைக்கு 40 தொகுதிகளிலும் வென்று இந்தியாவிலேயே தலை நிமிர்ந்து போட்டியிட்ட அத்தனை தொகுதியிலும் ஜெயித்த ஒரே கட்சி திமுக. அதனுடைய தலைவர் தளபதி ஸ்டாலின். இவருடைய ஆட்சி தொடர வேண்டும். இன்னும் எண்ணற்ற திட்டங்களை தலைவர் அறிவிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த திட்டங்களெல்லாம் மக்கள்கிட்ட போய் சொல்லுங்க. இன்றைக்கு அதிமுகன்னு ஒரு ஆட்சி நடந்துச்சு, அது மக்களுக்கு பயன்படாத திட்டங்களை தான் கொண்டு வந்தாங்க. இன்றைக்கு மக்கள் பயன்படுத்த திட்டங்களை கொண்டு வந்த இந்த திட்டங்களை எல்லாம் மக்கள்கிட்ட சொல்லி இந்த திராவிட மாடல் ஆட்சி மீண்டும் நிலைத்து நிற்க வேண்டும் என்று தளபதி ஸ்டாலின் அவர்கள் எங்களுக்கு உத்தரவிட்டார்கள். அந்த உத்தரவுக்கு ஏற்ப நாங்கள் இன்றைக்கு இந்த மூன்றாண்டு சாதனைகளை சொல்லி இன்றும் சொன்னதையும் செய்வோம், சொல்லாததையும் செய்வோம் என்ற ஒரு தளபதியினுடைய தாரக மந்திரத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கின்ற இந்த ஆட்சி நீங்கள் எல்லோரும் ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டு தந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்ததாக
தமிழகத்தின் முதல்வர் ஆணைக்கிணங்க திருநெல்வேலி கிழக்கு மாவட்ட செயலாளர் அறிவுரைப்படி இந்த மாலை வேளையிலே சிறப்பாக நடைபெற்று கொண்டு இந்த ஏரியாவில் முதல் கூட்டம் இதான் நினைக்கிறேன். வடக்கு அறிவிச்சு இதை சிறப்பாக செய்திருக்க கன்னியாகுமரிக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்ளணும். முதல்ல இந்த மூன்றாண்டு சாதனை விளக்க கூட்டத்திற்கு தலைமையேற்று வந்திருக்கும் நம்ம அன்பு சகோதரர் முத்துப்பாண்டி என்ற பிரபு அவர்களே, முன்னிலை வைத்து கொண்டிருக்கின்ற நமது அவைத்தலைவர், ஒன்றிய அவைத்தலைவர் டேவிட் ஸ்டீபன் அவர்களே, வரவேற்புரை ஆற்ற இருக்கின்ற நமது ஊராட்சி மன்ற தலைவர் காருகுறிச்சி பாலகிருஷ்ணன் அண்ணன் அவர்களே, இருந்தோம் நம்ம தமிழ்நாடு. அப்போ கொரோனா நோயில அந்த நோயிலிருந்து மருந்து இருக்கு, மத்திய அரசு மருந்து இருக்கு, ஆனா தமிழகத்துக்கு மருந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த நெருக்கடியில நம்ம தமிழக முதல்வர் வந்து கொரோனா நோயிலிருந்து நம்மளெல்லாம் மீட்டெடுத்தார். எந்த மாநிலத்தில்
அவர்களே, மாவட்ட பிரதிநிதி பட்டாங்காட்டு மணியன் அவர்களே, காரக்குறிச்சி ஊராட்சி மன்ற தலைவர் பாலகிருஷ்ணன் அவர்களே, காரக்குறிச்சி கிளை செயலாளர் கண்ணன் அவர்களே, இப்போ இந்த 3 ஆண்டுக்கு சாதனை விளக்க பொதுக்கூட்டம்னு சொன்னாங்க. ஆனால் அதில் எவ்வளவு தூரம் அவர் வந்து மக்களுக்காண்டி செஞ்சுருக்காங்க அப்படின்ட்டு நானும் உள்ளாட்சி பிரதிநிதியில் ஊழியர் தலைவராக இருக்கேன். 2011ல இருந்து 2021 வரை இலவச பட்டா கணக்கு எடுத்திருந்தாங்க. அது வந்து ஏழ்மையில் இருக்கவங்களோ கஷ்டப்பட்டவங்களோ லிஸ்ட்டு கிடையாது. வசதி உள்ளவங்க அந்த கட்சியை சேர்ந்தவங்க லிஸ்ட்டு இருந்தது. அப்படி இருந்தும் 2021ல இருந்து நாங்கள் ஆட்சிக்கு, நாங்கள் உள்ளாட்சியில் தலைவராக வரும்போது அந்த யூனியனில் இருந்த லிஸ்ட்டில் வசதியாக உள்ளவங்க இருந்தாங்க. இப்போ உள்ள கூட கணக்கெடுத்து கொடுத்தோம். 2011ல் அம்மையார் ஆட்சி வரும்போது இடித்தாங்க, அதை கேன்சல் பண்ணிட்டாங்க. நம்ம தலைவர் காரூர்ஜி பிரசிடண்ட் வீட்டில் வேலை பார்த்தாரு, அவர் வீடே இடித்து போட்டாச்சு. ஆனால் 2011ல் அம்மையார் ஆட்சி வந்து அதை கேன்சல் பண்ணிட்டு, அது அவருக்கு தெரியும். அவ்வளவு தூரம் அவருக்கு வீடு இல்லை, அவர் வீட்டில் ஒரு மண் சட்டி தான் இருக்குது. ஆனால் 2021ல் அந்த சேவை செய்யலை. இதுதான் திராவிட மாடல் அரசு. ஏழை மக்களும் எல்லாரும் வேண்டும், கட்சி பார்க்கல. இது இன்னைக்கு பாருங்க, மக்களுடன் முதல்வர். இதில் இலவச பட்டா, ரேஷன் கார்டு, கலைஞர் வீடு, எல்லா திட்டமும் கொடுத்துருக்காரு.
பொறுப்பில் இருக்கிற அனைவருக்கும் நன்றி கூறிக்கொண்டு, இங்கு வந்திருக்கின்ற அனைத்து மக்களுக்கும் நன்றி கூறி, நமது முதல்வர் மக்களுக்காக செய்த நன்மைகள் நிறைய. அதில் இலவச பஸ் பயணம், அப்புறம் இல்லந்தேடி மருத்துவம், இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் நிறைய இருக்கிறது. அதனால் நம்ம தலைவருக்கு இன்னும் நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு அடுத்தபடியும் நல்லபடியாக வாக்குகளை நிறைய தந்து மக்களை வெற்றி பெற நம்ம முதல்வரை அடுத்த முதல்வராக ஆக்கிறதுக்கு எல்லாருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கழக அரசின் மூன்றாண்டு சாதனைகளை வலியுறுத்தி இன்றைக்கு காரக்குறிச்சியில் திரு கண்ணையா பாண்டியன் அவர்களுடைய தலைமையிலே மாபெரும் தெருமுனை பிரச்சார கூட்டத்தை கலந்து கொண்டு அனைவருக்கும் மாலை நேரத்து வணக்கத்தை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு, கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே தளபதியார் அவர்கள் முதல் கட்ட பிரச்சாரத்தை துவக்கும் போது திருச்சியிலே மலைக்கோட்டை மாநகரத்திலே திருச்சியிலே இருந்து தொடங்கும் போது சொன்னார்கள், இந்த பிரச்சாரம் கவர்னர் மாளிகையில் இருந்து துவங்கி இருக்கிறேன், இந்த வெற்றி குடியரசு மாளிகை வரை தொடரும் என்று சொன்னார்கள். அதை போல இன்றைக்கு நம்முடைய மாவட்டத்தில் இந்த தெருமுனை பிரச்சார கூட்டம் முதல் முறையாக நமது ஊர் காரக்குறிச்சியிலிருந்து தொடங்கி இருக்கிறது. இந்த பிரச்சார கூட்டம் இன்னும் 2026 வெற்றியை நோக்கி அடுத்த சட்டமன்ற தேர்தல் வரை செல்லும் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய கழக அரசின் சாதனைகள் என்னவென்றால், தளபதி அவர்கள் சொன்னார்கள், மகளிருக்கு உதவித்தொகை ரூபாய் 1000 வழங்கப்படும் என்று. அதை சொன்ன சிறிது மத்திய அரசின் வஞ்சக சூழ்ச்சியால் அவர்கள் நிதி தர மறுத்தாலும் தலைவர் கலைஞரிடம் கற்ற அந்த நிர்வாக திறமையை வைத்து தனது சீரிய முயற்சியால் இன்றைக்கு அனைத்தையும் சரி செய்து கொண்டு நம்மளுக்கு நலத்திட்டங்களை தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த திட்டங்கள் தொடர நாமெல்லாம் கழக அரசுக்கு உறுதுணையாக இருந்து முழு வெற்றியை இன்னும் எத்தனை தேர்தல்கள் வந்தாலும் தளபதி பொறுப்பேற்ற அத்தனை தேர்தல்களிலும் தொடர் வெற்றியை பெற்றிருக்கிறார். அவருக்கு அடுத்த வெற்றியையும் நாம் பெருவாரான வாக்கு வித்தியாசத்தில் அடுத்த வெற்றியையும் தர தயாராக இருக்க வேண்டும்.
கிளைக்கழக செயலாளர் கண்ணா அவர்கள் சால்வை அணிவித்து வரவேற்கிறார்கள். அடுத்ததாக இங்கே தலைமை கழகத்தினுடைய பிரதிநிதியாக வருகை தந்த எங்களுடைய அருமையண்ணன் ராமே அவர்களுக்கு சால்வை அணிவித்து வரவேற்கிறார்கள். அடுத்ததாக இந்த காருக்குறிச்சி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் அருமை சகோதரர் பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு அண்ணன் கண்ணை அவர்கள் சால்வை அணிவித்து வரவேற்கிறார்.
கொஞ்சம் பாருங்கண்ணா, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
அடுத்து ஊராட்சி ஒன்றியத்தினுடைய துணைத் தலைவர் அருமை சகோதரி தனலட்சுமி அவர்களுக்கு சால்வை அணிவித்து வரவேற்கிறார். அடுத்து ஒன்றிய கவுன்சிலர் திருமதி கனகமணி அவர்களுக்கு அண்ணன் கண்ணை அவர்கள் சால்வை அணிவித்து வரவேற்கிறார்கள். அடுத்ததாக இங்கே வருகை தந்த கூலியூர் இசைக்குமுத்து பாண்டியன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து வரவேற்கிறார்கள். அடுத்து பட்டங்காடு மாவட்ட பிரதிநிதி மணி அவர்களுக்கு சால்வை அணிவித்து வரவேற்கிறார்கள். கூலியூர் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் அருமை சகோதரர் முத்துகிருஷ்ணன் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கிறார்கள்.
அடுத்து சேரை பேரூர் கழக செயலாளர் அருமை சகோதரர் மனிஷா செல்வராஜ் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கிறார்.
இங்கே பாருங்க.
அடுத்து
ஒன்றிய கழகத்தினுடைய அவைத் தலைவர் அருமை சகோதரர் டேவிட் ஸ்டீபன் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்படுகிறது.
போட்டுட்டு பாருங்க, போட்டுட்டு
எங்களோடு வருகை தந்திருக்கின்ற சேரன்மாதேவி விவசாய சங்கத்தினுடைய தலைவர் அருமை சகோதரர்
இங்கே பாருங்க.
காருக்குறிச்சி விவசாய சங்க
பாருங்க. சரி. இங்கே பாருங்க. சரி.
எங்க இருக்கீங்க?
இங்கே கொஞ்சம் பாருங்கண்ணா.
கரிசலுடைய கிளைக்கழக செயலாளர் அண்ணன் தாமஸ் வாக்கர் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்படுகிறது. தாமஸ் வாக்கர் அவர்களுக்கு கூப்பிட்டோம்.
இங்கே பாருங்க.
மாவட்ட பிரதிநிதி சால்வை அணிவித்து வரவேற்கிறார்.
இந்த பக்கம் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. சரிண்ணா.
தம்பி பிரபு அவர்களுக்கு, சாட்டுப்பத்து பிரபு அவர்களுக்கு சால்வை அணிவித்து வரவேற்கப்படுகிறது. அடுத்ததாக
இங்கே பாருங்க.
பாண்டி அவர்கள்.
இங்கே பாருங்க. இங்கே பாருங்க. சரி.
தளபதி அவர்களின் ஆணைப்படி திராவிட மாடல் என்ற மூன்றாண்டு ஆட்சி சிறப்பாக நடக்கின்ற தெருமுனை பிரச்சார பொதுக்கூட்டத்துக்கு வருகை தந்திருக்கும் எங்களுடைய கழகத்தின் ஆசான் அண்ணாச்சி ஆறுமுகம் அண்ணாச்சி அவர்களுடைய தவழ் புதல்வன் எங்களுடைய கிழக்கு ஒன்றிய செயலாளர் அண்ணன் முத்துப்பாண்டி என்ற பிரபு அவர்களே, இங்க மாநில பேச்சாளர் அண்ணன் அம்பையிலிருந்து வருகை தந்து மிக சிறப்பாக பேசி நம்மளெல்லாம் கவர இருக்கின்ற அண்ணன் ராமி அண்ணாச்சி அவர்களே மற்றும் இந்த மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியோர்களே, தாய்மார்களே, கழக முன்னோடிகளே, எங்கள் அண்ணாச்சி அவர்களே, எங்கள் சேர்மன், துணை சேர்மன் அவர்களே மற்றும் அவர் கூட வந்திருக்கும் கவுன்சிலர் அவர்களே, அனைவரும் வருக வருக என்று வருகை தந்து இந்த கார்குறிச்சி கூட்டத்துக்கு வருகை தந்த பெரியோர்களை, தாய்மார்கள் அத்தனை பேருக்கும் நன்றி சொல்கிறேன்.
இந்த கார்குறிச்சி என்றைக்கும் திமுக கோட்டை. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் எத்தனை கொம்பர்கள் எத்தனை பேர்களாம் நின்றார்கள், பணத்தை அள்ளி வீசினார்கள். அவ்வளவு பேரும் மண்ணிலே மண்ணன் போய் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் கை சின்னம்தான் இல்லைன்னு சொல்லலை. அந்த கை சின்னம் 1,65,000 சொத்து ஓட்டுல வெற்றி பெற்று இன்னைக்கு நெல்லையில் அண்ணாச்சி எங்களுக்கு குருநாதர் வீர ஆவலப்ப அண்ணாச்சி அவர்களின் தலைமையிலே இன்னைக்கு நாங்கள் ஒப்படைத்திருக்கும் ஒரு எம்பி நெல்லை யாரும் மறக்க முடியாது. இன்னைக்கு நெல்லை என்றால் அண்ணாச்சியை தான் சொல்லணும். தாவு போலுமா கன்யா என்ன செய்த, ஓட்டு என்ன வாங்குவ என்றார்கள். அனைத்து ஊர்களிலும் விட 12 ஊராட்சியை விட இந்த கார்குறிச்சி ஊராட்சி 250 ஓட்டு வித்தியாசத்திலே நாங்கள் காட்டினோம். வருகிற தேர்தலிலே அதுக்கு மேலே நாங்கள் உறுதுணையாக இருந்து தளபதி யாரை நிறுத்தினாலும் சரிதான் வெற்றி பெற இந்த கார்குறிச்சி ஊராட்சி செயலாளர் முறையிலே வெற்றி பெற வைப்பேன். ஏன் என்று கேட்டால் இந்த மக்களுக்கு நிறைய நன்மைகள் இந்த திராவிட ஆட்சி செஞ்சு கொண்டு இருக்கிறது. நான் சொல்ல வேண்டிய தேவையில்லை. பஸ்ஸா ஃப்ரீ பெண்களுக்கு, இப்போ சின்ன சின்ன குழந்தைகளுக்கு கூட பணம் போட வேண்டிய சூழ்நிலை ஆகிவிட்டது. காலையில சின்ன குழந்தைகளை பள்ளிக்கூடத்தில் கொண்டு விட்டா போதும், சாப்பாடு எப்படி இருக்கு நீங்க கூட அப்படி செய்ய முடியார்கள். அப்படி உணவு கொடுத்து திமுக ஆட்சி. இப்போ எங்களை மாதிரி ஆள்களுக்கும் 1000 ரூபாய் உண்டு என்று இன்னும்
கொஞ்சம் பாருங்க, இங்கே பாருங்க. சரி
முத்துப்பாண்டி என்ற பிரபு சால்வை அணித்து வர இருக்கிறார்கள்.
சரி.
முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியினுடைய சாதனை விளக்க பொதுக்கூட்டம் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தலைமை கழகத்தினுடைய ஆலோசனையின் பேரிலும் மாவட்ட கழகத்தினுடைய அறிவுறுத்தலின்படியும் சேரன் மகாதேவி கிழக்கு ஒன்றியத்தினுடைய சார்பில் காருக்குறிச்சியில் நடைபெறுகின்ற இந்த மூன்றாண்டு கால சாதனை விளக்க பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர், ஆற்றல் மிகு செயலாளர், என் அன்பு சகோதரர் ஆ பிரபாகரன் என்ற பிரபு அவர்களே, வாங்க. முன்னிலை பொறுப்பினை ஏற்றிருக்கின்ற சேரன் மகாதேவி கிழக்கு ஒன்றிய கழகத்தினுடைய அவைத் தலைவர் அன்பு சகோதரர் டேவிட் ஸ்டீபன் அவர்களே, விவசாயிகள், மகளிர் அணியினர், பெரியவர்கள், மாணவர்கள், உழைக்கின்ற வர்க்கத்தினர், கடைநிலை ஊழியர்கள், தொழிலாளர், கட்டுமான தொழிலாளர்கள், இப்படி ஒவ்வொரு தரப்பினருக்கும் அவர் அவர்களுக்கு என்ன தேவையோ, எந்த அளவிற்கு இந்த அரசாங்கம் உதவிட முடியுமோ அந்த உதவிகளை எல்லாம் கொண்டு சேர்க்கிற எல்லோருக்கும் எல்லாம் என்கின்ற தலைப்பிலே நடைபெறுகிற என்கின்ற தத்துவார்த்தத்திலே நடைபெறுகின்ற ஆட்சி. தயவு செய்து நீங்கள் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். தலைவர் அவர்களுடைய ஆட்சி கிட்டத்தட்ட 1000 நாட்களை கடந்திருக்கிறது. 1000 நாட்கள் கடந்து விட்டது. இந்த 1000 நாட்களில் இருந்த இந்த ஆட்சி ஆட்சி பொறுப்பிற்கு வந்தவுடன் கொரோனா காலத்திலே எப்படியெல்லாம் நடைபெற்றது என்பதை என் அன்பு சகோதரர் கணேசன் அவர்கள் அருமையாக சொன்னார்கள், மிக அருமையாக சொன்னார்கள். என்னை விட மிக மிக சிறப்பான சிறப்பு பேச்சாளர்கள் எல்லாம் இங்கே இருக்கிறார்கள். நான் அவர்களிடத்திலே பயில வேண்டும் போல இருக்கிறது. அந்த அளவுக்கு தெளிவாக, அருமையாக, தெளிவாக, ஆழமாக வேரூன்றி பேசக்கூடிய அளவுக்கு பேசுகிறார். நன்றி. கொரோனா காலத்திலே முதலமைச்சர் அவர்கள் எந்த அளவிற்கு கொரோனா நோயாளிகளை அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிற நோயை தீர்க்கின்ற விதமாக எந்த அளவிற்கு பாடுபட்டார், எந்த அளவிற்கு அவர் நேரடியாக சென்று அந்த நோயாளிகளை பார்த்ததோடு மட்டுமல்ல, அங்கிருக்கின்ற மருத்துவர்கள், உதவியாளர்கள், நர்சுகள் அத்துணை பேருக்கும் ஒரு தைரியத்தை முதலமைச்சரே வந்து பார்க்கிறார். கண்ணால கூட பார்க்க முடியாதுன்னு சொன்னாங்க கொரோனா காலத்துல. உங்களுக்கு கொஞ்சம் ஒரு கணம் அப்படியே நீங்க பின்னோக்கி பாத்தீங்கன்னா ஞாபகம் வரும். வெளியே போக முடியாது, குளிக்க போக முடியாது, வீட்டுக்குள்ளே போக முடியாது, இந்த ரூம்ல இருந்து அந்த ரூமுக்கு, அந்த அளவுக்கு நெருக்கடி கொடுத்த காலம். அந்த காலகட்டத்தில் தான் முதலமைச்சர் அவர்கள் கொரோனா நோயாளிகளை நேரடியாக பார்த்த ஒரு ஒப்பற்ற தலைவர். இருக்கட்டும். அது மாத்திரமல்ல, கொரோனா காலம் கழிந்ததற்கு பின்னாலே அவர் என்ன செய்தார்? தேர்தல் பிரச்சாரத்திலே சொன்ன 4000 ரூபாய் ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கும் 4000 ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவித்திருந்தார். உடனடியாக அதை வழங்குவதற்குண்டான ஏற்பாடுகள் நடந்ததா இல்லையா? இங்க இருக்கின்ற தாய்மார்கள் எல்லாம் அதை பெற்றிருப்பீர்கள் என்று நான் கருதுகிறேன். தயவு செய்து நீங்கள் நினைவு பார்க்க வேண்டும். தலைவர் கலைஞர் அவர்களுடைய ஆட்சி, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய ஆட்சி, முத்துவேல் கருணாநிதி அவர்களுடைய ஆட்சி, நீங்கள் உருவாக்கிய ஆட்சி உதய சூரியனின் ஆட்சி. உங்களுக்கு ஒவ்வொரு கார்டுகளுக்கும் 4000 ரூபாய் வழங்கி ஆனந்தத்திலே அவரும் மிதந்தார், நம்மளையும் மிதக்க விட்டார்.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில் 1150 கோயில்களுக்கு இன்னைக்கு கும்பாபிஷேகம் நடந்திருக்கிறது. ஏறத்தாழ 2500 கோடி சொத்துக்கள் ஆக்கிரமிப்பாளர்களிடமிருந்து எடுக்கப்பட்டு மீண்டும் கோவில் வசம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்ற ஆட்சி நீங்கள் உருவாக்கி தந்த உதய சூரியனின் ஆட்சி, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி. தயவு செய்து நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். என் அன்பிற்குரிய பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, இன்னும் அல்ல அல்ல குறையாத அமுத சுரபியாக உங்களுக்கு வாரி வழங்கி கொண்டிருக்கின்ற இந்த ஆட்சி இன்னும் ஒரு 2 வருஷம் உங்களுக்கு தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. இன்னும் ஏராளமான திட்டங்களை உங்களுக்கு தருவதற்காக, குறிப்பாக விவசாயிகளை பாதுகாப்பதற்காக, மாணவ செல்வங்களை பாதுகாப்பதற்காக, வளர்ப்பதற்காக, கல்வியிலே உயர்ந்த நிலையை அடைவதற்காக எல்லாம் இன்னைக்கு வழங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த ஆட்சியை நீங்கள் பாதுகாத்து தர வேண்டும். இந்த ஆட்சியை நீங்கள் பாதுகாத்து தர வேண்டும். இந்த ஆட்சிக்கு மேலும் நீங்கள் துணை நிற்க வேண்டும் என்று கோரிக்கையை உங்கள் பாதங்களில் வைத்து வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தலைமையேற்று நடத்துகின்ற ஆற்றல்மிகு செயல் வீரர் அன்பு நண்பர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஆ. முத்துப்பாண்டி என்ற பிரபு அவர்களே, மற்றும் இந்த காரக்குறிச்சியில் மிக சிறப்பாக பணியாற்றி வருகின்ற கழக நிகழ்ச்சி அனைத்தையும் எந்த நேரத்திலும் உடனடியாக செய்யக்கூடிய காரக்குறிச்சி கண்ணானன் அவர்களே, மற்றும் பேச்சாளராக வந்து கொண்டிருக்கின்ற நமது அம்பை ராமையண்ணாச்சி அவர்களே, மற்றும் கழக நிர்வாக அனைவருக்கும், இந்த கூட்டத்திற்கு வந்து கொண்டிருக்கிற தாய்மார்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.